யாழ்ப்பாணம் கொடிகாமம் மந்துவில் கிழக்கை பிறப்பிடமாகவும் மீசாலை வடக்கை வதிவிடமாகவும் தற்போது தாவளை இயற்றாலையை தற்காலிக வதிவிடமாகவும் கொண்டிருந்த பரமசிங்கம் சின்னப்பிள்ளை அவர்கள் 21/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் திரு திருமதி வேலாயுதம் தம்பதிகளின் அன்பு மகளும் பரமசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும் குணலிங்கம் குணம், கமலாதேவி கமலா, லோகேந்திர தேவி தேவி, கிருஷ்ணதேவி ராசாத்தி, கிருபாதேவி கிருபா, சுந்தரலிங்கம் சுதன், புண்ணியலிங்கம் ரூபன் ஆகியோரது பாசமிகு தாயாரும், கௌரி தேவி கனகலிங்கம், காலம் சென்ற தவச்செல்வம், புவனேந்திரன், சிவனேசன், இந்திரேஸ்வரி, மாலதி ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், நாச்சிப்பிள்ளை, வழிப்பிள்ளை ஆகியோரின் அன்பு சகோதரியும், பொன்னுத்துரை அவர்களது அன்பு மைத்துனியும், மதிரன் அபிஷனா, மதுஷான், மதுமிதா, மாலதி மாலா அப்பன், மலர்விழி பவுன் சீலன், உஷாந்தன், குபேரன் மயூரி, ஜென்சி வசி, தர்சிகா, கபிலன், ஆரணி, சஹானன், கவிஷ்ணா, துவாரகா, துவர்ணிகா, ஷர்மிகா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், தலோமிகா, கஜானி, அஹர்ஷன், ஆருஷி, ஆகாஷ், ஆதிஸ், சத்விகா ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.